ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம இன்னைக்கு இந்த பதிவுல கடக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றமான ஒரு விஷயம். கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும், கொஞ்சம் அசந்தீங்கன்னா கூட ஆபத்துல முடிஞ்சிடும். அது என்ன விஷயம், அது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக நாங்க இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகம் ராசி சந்திர பகவானின் பரிபூரணமா ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு ராசி. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன். இந்த ராசியில புனர்பூசம், பூசம், ஆயில்யம் அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கி இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுமே எப்படி வழிபாடு செஞ்சா, எந்த இறைவனை வழிபாடு செஞ்சா நன்மைகளை பெற முடியும், இதையுமே நாங்க உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ராசியில இருக்கிறவங்களுமே அவங்க அவங்க பிறந்த நேரத்துல அன்னைக்கு தினம் என்ன நாள், நேரம் என்ன, அன்றைய கிரகநிலை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பொறுத்துதான் ஒரு மனிதனோட ஜாதகமே ராசியும் கணிக்கப்படுது. அந்த வகையில 12 ராசிகள்லயுமே நான்காவதா வரக்கூடியது கடகராசி. கடகராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையிலேயே நல்ல பலன்களை பெறுவதற்கு நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். அது என்ன அப்படிங்கிறதையுமே நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். கடகம் அப்படிங்கிற ஒரு சொல்லே கற்கடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து உருவான ஒரு சொல். இந்த வார்த்தையின் பொருள் நண்டு சொல் குறிக்கும். நண்டு பொதுவா நீரில் வசிக்கக்கூடிய ஒரு உயிரினம். பஞ்சபூதத்துல நீரை ஆளும் கிரகம் சந்திர பகவான். இதனாலதான் சந்திர பகவானின் சொந்த ராசியா கடக ராசி இருக்குது. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் எதுவும் இல்லை. எத்தனை விஷயங்களும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய ராசி தான் கடகம். இதனாலதான் இந்த கடகராசி அன்பர்கள் எப்பொழுதுமே ரொம்பவுமே கம்பீரமா பளிச்சுன்னு பிரகாசமா எந்த விஷயத்தையுமே செய்வீங்க. உங்களோட ஒவ்வொரு செயலுமே அந்த மாதிரிதான் இருக்கும். கடக ராசியில இருக்கக்கூடியவங்க உங்களோட வாழ்க்கையில நல்ல பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. கடக ராசிக்கு நவகிரக நாயகன் சந்திரன். இதனால இந்த ராசியில இருக்கக்கூடிய நீங்க திங்கட்கிழமையில சிவபெருமான் ஆலயம் சென்று சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடுவாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும், அது மட்டும் இல்லாம கர்ம தோஷங்கள் அனைத்துமே நீக்கக்கூடிய வல்லமையை பெற முடியும். அதே போல பௌர்ணமி தினத்தின் முன்னிரவு நேரத்தில் வானில் தோன்றும் பூரண சந்திரனின் தரிசனம் செய்வது ரொம்பவுமே நல்லது. உங்களோட மனதில் நேர்மறை சக்திகளை நிரப்ப செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அன்றைய தினம் உங்களுக்கு உண்டாகும். இந்த ரெண்டு விஷயத்தையுமே கடகராசி அன்பர்கள் தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் நன்மைகளை நீங்க பெற முடியும்.
திங்கட்கிழமையில சிவபெருமான் தரிசனமும் பௌர்ணமியில சந்திர தரிசனமும் கடகராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. அனைத்து விதமான அதிர்ஷ்டங்களுமே உங்களை வந்து சேரும். இதுவரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, எப்படா நம்மளோட வாழ்க்கையில முன்னேற்றம் வரும், எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நம்ம செய்யறோம், ஆனா நம்மளுக்கு நடக்கிறது என்னவோ தீமைகளா இருக்கு, ஒரு விஷயமுமே நல்லதா நடக்கல அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறவங்க இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில நன்மை வருவதை கண்கூட காண முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை, உங்களுக்கு சந்திர பகவான் பிடிக்கும் என்றால் ஓம் சந்திர பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் 3 முறை மறக்காம நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஒரு விஷயத்தை செய்யும் போது நீங்க ரொம்ப நாளா நிறைவேறாத ஆசை இருந்தா அதை மனதுல நினைச்சிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த வழிபாட்டை பண்ணுங்க. கட்டாயம் அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கும். கடகம் சந்திரனின் முழுமையான ஆதிக்கம் நிறைஞ்சது அப்படின்னு சொன்னோம். இந்த ராசியில இருக்கக்கூடியவங்க எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யணும் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டீங்கன்னா அதுல வெற்றி பெறும் வரைக்குமே கடினமா உழைச்சி முன்னேறக்கூடியவங்களா இருப்பீங்க. சொன்ன சொல் தவற மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு பிடிவாத குணம் இருக்கும், கோபப்படக்கூடிய குணம் கொஞ்சம் இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா அந்த ஒரு விஷயம் இருக்கும். இதனால ஒரு சில பின்னடைவும் வந்திருக்கும். இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்கன்னா பலவித நன்மைகளையுமே நீங்க பெற முடியும். எல்லா விதத்திலயுமே எல்லோருக்குமே உங்களை பிடிக்கும். ஆனா இந்த கோபம் மட்டும்தான் உங்களுக்கு பலவீனமா அமையும். இதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கோங்க, நன்மை பலவும் வந்து சேரும். எல்லா விதத்திலையுமே எல்லோருக்குமே நன்மையை மட்டும் கொடுக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். திருப்தி தரும் வகையில பல யோகங்கள் அமையும். மேலும் உங்களுக்கு ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே நீங்க எளிய முறையில பெற்றுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் உங்களுக்கு உதவியா இருக்கும். இவங்க கிட்ட போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்ப அவங்க நிறைய பேர் இவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் உங்களுக்குமே பயன்பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லயுமே நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. இதுல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிய தீர்வு முறைகளை நீங்க பெற்று நலமுடன் வாழ இந்த நம்பர் உங்களுக்கு கட்டாயம் உதவியா இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளை பார்த்தா பெரும்பாலும் பொருளாதாரம் திருப்தி தரும் வகையில அமைஞ்சிருக்கு. அனாவசிய செலவுகள் எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வேலை காரணமா வெளியூர் பயணம் திடீர்னு செல்ற மாதிரியான சூழ்நிலை உருவாகும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உடல்நிலைகளை பொறுத்த வரைக்கும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால உணவு விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா செயல்படணும். அலுவலகத்துல உங்களோட பணிகளில நீங்க கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வேறு ஊருக்கு திடீர்னு மாறுதலான அமைப்பு கிடைக்கும். அதே போல உங்க கூட வேலை செய்யறாங்க இல்லையா, சக பணியாளர்கள் கிட்ட நீங்க ரொம்பவுமே எச்சரிக்கையா செயல்படணும்.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் சிறப்பா இருக்கும். சக வியாபாரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான நிலை உண்டாகும். கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்பு உண்டாகி இருக்கு அப்படிங்கிறத நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். கடகம் ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரம் கிரக நிலைகளை பார்த்தா எல்லா விஷயங்களுமே நல்லபடியா நடக்கக்கூடிய அமைப்பு உண்டாகி இருக்கு. இந்த வாரம் எல்லா வேலைகளுமே எல்லா காரியமுமே வேகம் பிடிக்கும். எல்லா காரியத்திலுமே உங்களுக்கு அனுகூலமான அமைப்பு உண்டாகும். நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியிலும் மரியாதையும் அந்தஸ்தும் உயர்ந்திருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்ல கூட உங்களுக்கு சாதகமான நிலை வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நம்பிக்கையுடன் செயல்பட்டு பல வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய அமைப்புகள் உருவாக போகுது. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுமே தீர்ந்துடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கிடும். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கு வாய்ப்புகள் வந்து சேரும். அதுக்கான வேலைகளை நீங்க இப்ப தொடங்க போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்குமே காரிய அனுகூலம் பெறக்கூடிய அமைப்பு உண்டாகி இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு கட்சி தலைமையில் நல்ல ஒரு மரியாதை வரும். உங்களோட பணிகளை சிறப்பான பணியாற்றுனீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பண விஷயத்துல முக்கியமா கவனமா இருக்கணும். மாணவர்களுக்கு வந்துட்டு சிறப்பான முன்னேற்றம் வரணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கூட இருக்கிறவங்களை கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். நண்பர்கள்கிட்ட எந்த ஒரு சண்டை சச்சரவும் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. கடகம் ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். பொருளாதார ரீதியா எந்த ஒரு பெரிய அளவுல பிரச்சனையும் உங்களை நெருங்காது. சொன்ன வாக்கு காப்பாற்ற முடியாமல் போகலாம். அந்த விஷயத்துல கவனமா இருங்க. குடும்பத்துல உங்களோட குழந்தைகளை முன்னிட்டு விவாதங்கள் ஏற்படலாம். தேவையில்லாம ஏற்படுற விவாதமா இருந்தா நீங்க அதை தவிர்ப்பது நல்லது. தெய்வ நம்பிக்கையும் சடங்கு சம்பிரதாயத்திலையும் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். முடிஞ்சா ஒரு தடவை குல தெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பின்னடைவு நீங்கும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் பெரும்பாலான விஷயத்துல உங்களுக்கு முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டாகிருக்கு. எடுத்த காரியத்தை சிறப்பா செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். தொழில நல்ல பெயர் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்ககிட்ட அனுசரணையா இப்ப நடந்துக்க போறாங்க. நீங்க செஞ்ச நல்ல செயல்களுக்கான மதிப்பும் அங்கீகாரமும் பாராட்டும் இப்பொழுது கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயங்கள்ல பிரத்யேகமான சலுகைகளை கூட நீங்க பெறக்கூடிய அமைப்பு இப்பொழுது கிடைக்கும்.
ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் கூட்டு வியாபாரத்துல விட்டு கொடுத்து போறது நல்ல அமைப்பா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துல முதலீடு செய்யறதா இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட ஆலோசனை செய்த பிறகு செய்யுங்க, நல்லது. இருப்பதை கொண்டு எப்படி சிறப்பா வாழ்ந்துடணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியை செஞ்சா சிறப்பா இருக்கும். வரவு செலவு விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா செயல்படணும். ஏனோ தானோன்னு இருந்தீங்கன்னா பல பிரச்சனைகள்ல சிக்கிடுவீங்க. கவனமா செயல்பட்டா எல்லா விதத்திலையுமே நீங்க நன்மைகளை பெற்று நலமுடன் வாழ முடியும். சிவபெருமானின் அருளால் கடகராசி அன்பர்கள் அனைத்து விதமான நன்மைகளையும் பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் கடகராசியா இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.